நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வ பத்தி பார்ப்போம். என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாவட்டத்தில ஜமா மசூதி இருக்கு இல்லையா? அது வந்து முன்னாடி கோயிலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அத வந்து உள்ள போய் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச மாநில அரசு மாவட்ட அரசமைப்புக்கு வந்து ஆணை குடுத்திருக்கு. அதன் பேர்ல போய் அங்க அத சரிபார்க்க போனவங்களுக்கு இடையே நடைபெற்ற மோதல்ல 4 பேரோட உயிர் போயிருக்கு. இஸ்லாமியர்கள், இந்துக்கள் நடைபெற்ற சின்ன கலவரத்தில 4 பேரோட உயிர் போயிருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு முட்டாள்தனமான செயல். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அரசியலமைப்பு இயற்றப்பட்ட போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுதந்திரத்திற்கு முன்னாடி நம்ம நாட்ல என்னென்ன கட்டுமானங்கள், மதத்தலங்கள் இருந்துச்சோ, அத அப்படியே தொடரணும். அதுக்கு முன்னாடிலாம் அது என்னதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இந்த மக்களாட்சியில இப்படி நடைபெறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி பார்த்தா சில பேர் கேட்குறாங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி சோம்நாத் கோயில் இடிச்சாங்க கஜினி முகமது வந்து. அப்பலாம் நீங்க எங்க போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அத விட முட்டாள்தனமான ஒரு கேள்வி. ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் பிறக்கல. இந்த மாதிரி சோசியல் மீடியால நம்மளால ஒரு ஹெல்தியான டிஸ்கஷன் பண்ண முடியாது. அந்த காலத்துல நம்ம அரசர்களை எதிர்த்து எதுவுமே பேசவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழல் தான் இருந்தது. அதற்கு பிற்பாடு காலனி ஆதிக்கம் வந்துச்சு. வெள்ளைக்காரங்களோட ஆட்சி வந்துச்சு. அந்த காலகட்டத்திலயும் நம்ம அவங்கள எதிர்த்து பேசவோ, எதுவும் கூட்டம் போடவோ எதுவும் முடியாது. இந்த மாதிரியான ஒரு அவல நிலை இருக்கிறப்ப தான், இதை எதிர்த்து சுதந்திர போராட்டம் நடந்து மக்களாட்சி அப்படின்னு கொண்டு வந்தோம். மக்களாட்சின்னா என்ன? மக்களால, மக்களுக்காக நடத்தப்படுற ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில மக்கள்ல இருந்து ஒரு பிரதிநிதியை தேர்ந்து தான் நம்ம அனுப்புவோம். அந்த மக்களுடைய பிரதிநிதி என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம மக்களுக்கு விரோதமான ஒரு செயல எப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இத வந்து எப்படி 1000 வருஷத்துக்கு முன்னாடி சோம்நாத் கோயில் இடிச்சதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு தெரியல. அவங்க பண்ண அந்த கேடுகெட்ட செயல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தான் நம்ம மன்னராட்சிய ஒழிச்சுட்டு தான் நம்ம மக்களாட்சிக்குள்ள வந்திருக்கோம். இன்னைக்கும் நம்ம மக்களாட்சியின் பேர்ல வந்து நான் மன்னராட்சி முறையில செய்றத நான் செய்வேன். மசூதிய போய் பார்ப்பேன். அதுல வந்து கோயில் இருந்துச்சுன்னா மசூதிய இடிப்பேன். அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான விஷயம். அப்படி பார்த்தா இந்துக்கள் வழிபாட்டு தலங்கள்லயும் நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா, ஏதோ மாரி வேற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா நம்ம இது பண்ணிரலாமா? அதே மாரி வட இந்தியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கட்டடக்கலை அமைப்பே வேற மாரி இருக்கு. நம்ம கோபுர அமைப்பு வேற மாரி இருக்கு. அவங்க வந்து இந்தோ சாரசனிக் கட்டடக்கலையும், அவங்க கிரேக்க கட்டடக்கலையும் பாதி யூஸ் பண்ணியிருந்தா, அந்த கோயில்கள நம்ம இடிக்கலாமா? இது என்ன ஒரு முட்டாள்தனமான பேச்சா இருக்கு. ம். அதாவது மதம் அப்படிங்கிறது எதுக்கு? நம்மள நல்வழிப்படுத்துறதுக்கு, நம்மளுடைய மனச அமைதியாக்குறதுக்கு, நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா, நம்ம போய் உட்கார்ற இடம் தான் கோயிலு. அந்த மசூதிய இடிச்சுட்டு அதில கோயில் கட்டுனா, உங்களுக்கு கோயிலோட ஞாபகம் இருக்குமா? இல்ல அந்த மசூதிய இடிச்சது தான் உங்களுக்கு ஞாபகம் வருமா? அப்படி என்ன நம்ம கிட்ட இல்லாத கடவுள்களா? தெய்வங்களா? எல்லா ஊர்லயும் எல்லா கோயில்களும் இருக்கு. எல்லா எல்லா சாமிகளும் இருக்கு. அங்க போய் கும்பிடுறத விட்டுட்டு, நீ அந்த மசூதிக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி, அதுக்குள்ள என்ன கோயில் இருந்துச்சுன்னு பார்த்து, அதுக்குன்னு ஒரு சிலைய ரெடி பண்ணி, எவ்வளவு ஒரு பெரிய வேல ஆ? கோயில் கட்டுறதுக்கு இடமா இல்ல?
திரும்ப திரும்ப மத வெறுப்பு தன்மையே நமக்குள்ள தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுவும் இந்த நவநாகரிக காலத்துல நம்ம எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். இப்பவும் பழைய பிற்போக்குவாதங்கள பிடிச்சுக்கிட்டு, எத்தன வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டு, அத உள்ள போய் இடிச்சுக்கிட்டு, கலவரம் ஏற்படுத்திக்கிட்டு, ஏற்கனவே ஒரு ராமர் மசூதி இடிப்பு சம்பவத்துல ஏற்பட்ட துயரம் நமக்கு தெரியாதா? இத ஏன் திரும்ப நடக்கிறதுக்கு அரசாங்கம் உத்தரவிக்குது அப்படின்னு தெரியல. அத விட பயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் மனநிலையில இருக்கிற நண்பர்களை பார்த்தா தான் ரொம்ப பயமா இருக்கு. அவங்கள்ட்ட மனிதத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. மதம் அப்படின்னு வந்துட்டா, என் மதம் நான் என்ன பண்ணாலும் சரின்னு சொல்லுவேன் அப்படின்றாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம் இல்ல? இப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படின்னா பழமையா வச்சுக்கலாமே. ரொம்ப பழமையில என்ன இருந்துச்சோ, அந்த மனுநீதி, மனு சாஸ்திரத்தில என்ன இருந்துச்சோ அதவே வச்சுக்கலாமே. அதே அடக்குமுறையோட சூத்திரர், அந்த பஞ்சமர், அந்த வைசியர், சத்திரியர், பிராமணர் அப்படியே நம்ம இருந்துக்கலாம்ல. எதுக்கு நமக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்துச்சு? எல்லாரும் சமம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு முறை இருக்குன்னு சொல்லி தான் நம்ம அத கொண்டு வந்தோம். பொது சிவில் சட்டத்த கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து பழைய பஞ்சாங்கத்த தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிற மனநிலை ரொம்பவே பிற்போக்கான மனநிலை. இது வந்து வெறுப்பை மட்டும் தான் விதைக்கும். என்னன்னு தெரியல, இத பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா, நம்ம தான் மாறணும். சும்மா நம்ம மாறாம இருந்துக்கிட்டு மதத்து மேல பழிய போட்டுட்டே இருக்கக்கூடாது. எந்த மதமும் போய் ஒரு கோயிலையோ, ஒரு மசூதியோ இடின்னு சொல்றதில்ல. மனுஷங்களாகிய நம்மளே இடிச்சுக்கிட்டு, அதுக்கு மதத்த சப்போர்ட்டுக்கு தூக்கிட்டு வரோம் பார்த்தீங்களா? நம்ம தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினம். இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.